ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடுத்த மாதம் அதிரடியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கான ஒரு சூப்பரான Hint கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதான். வெண்ணிலா மாமா வந்து இப்போ தான் அவரோட யூடியூப் சேனலில் வந்திருந்தார். அதில் குறிப்பாக முக்கியமான விஷயம் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அடுத்த மாதம் நான் ஷூட்டிங்க்கு வரேன் அப்படின்ட்டு மகாநதிக்கு சொல்லியிருக்காரு. இன்றைக்கி பாக்கியலட்சுமியில் ஒரு ஷூட்டிங் போகிறாரு. அதை பற்றி நம்ம கூடுதலாக பேசலாம் இதே வீடியோவில். சரி, ஃபஸ்ட்டு மகாநதி, எஸ் என்னுடைய ட்ராக் வந்து அடுத்த மாதம் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற விஷயம் சொல்லியிருக்காங்க. அப்போது பசு மாட்டுறாரு. பசு மாட்டினா தான் இவரை வந்து கண்டுபிடிக்கிற விஷயத்த பண்ணுவாங்க. ஸோ பசு மாட்டுறது, அடுத்து நம்மளுடைய வெண்ணிலாவுடைய மாமாவை கண்டுபிடிக்கிறது, அவர் தான் உண்மையை சொல்கிறது, இதன் மூலமாக இந்த பிரச்சனையிலேருந்து விஜய் வெளியில் வருது அப்படின்ட்டு முக்கியமான ட்ராக் அடுத்த மாதம் இருக்குது. அஃப்கோர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான வீக் கம்மிங் இந்த வாரம் வரப்போகுது, அதாவது கம்மிங் வீக்கு. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோலேயே பேசலாம். பட் இருந்தாலும் வெண்ணிலா மாமா முன்னாடி என்ன சொன்னார்னா, கொஞ்சம் டிலே ஆக மாட்டிருக்கு எங்களோட ட்ராக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. ஏன்னா போன மாதம் ஷூட் இல்லை அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் இந்த மாதம் அவருடைய ட்ராக் ஓப்பன் ஆகுது. இதில் வெண்ணிலாவை காண்பிப்பாங்களா, எந்த அளவுக்கு அடுத்தடுத்த நகர்வுகள் அப்படிங்கிறது அவரும் ஷூட்டிங் போனால் தான் தெரியும். ஏன்னா கதை பற்றி எல்லாமே சொல்ல மாட்டாங்க. ஏங்க உங்களுக்கு அடுத்த மாதம் ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிற அந்த டேட்டு அந்த மாதிரியான விவரங்களை மட்டும்தான் சொல்லியிருப்பாங்க. பட் என்ன மாதிரி கதை அப்படிங்கிறது ஒரு ஒன்றாம் தேதி பக்கத்தில் போகும்போது ஒரு அந்த ஸ்டோரி லைன் என்னங்கிறது அவருக்கு தெரியும். கண்டிப்பாக அதை பற்றி அவரும் டிஸ்கஸ் பண்ணுவார் அப்படிங்கிறத நம்புகிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், பசு ரிலேட்டடான நகர்வுகளில் ரொம்ப ஹைலைட் பண்ணுறாங்க. அடுத்து வெண்ணிலா மாமாவை மீட் பண்ணுற மாதிரியான காட்சிகள் வருது விஜய். ஸோ விஜய் வந்து இந்த பர்டிகுலர் கேஸ்லேருந்து, வெண்ணிலா ரிலேட்டடான கேஸ்லேருந்து எப்படி வெளியில் வராரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹைலைட்டான விஷயம். எனக்கு தெரிஞ்சு இது எல்லாமே ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக் தான், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நமக்கு எந்த அளவுக்கு சீனில் விகாவை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரியே பரபரப்பான கதைக்களம் அப்படிங்கிறது எல்லா சீரியலுக்குமே ஒரு முக்கியமான விஷயம். ஸோ இந்த மாதத்துக்கான ஷூட்டிங்க்கான ஒரு மிகப்பெரிய Hint அப்படிங்கிறது இந்த பிரச்சனைக்கான மிகப்பெரிய முடிவு அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். வெண்ணிலா மாமா இவருடைய வருகை, இவருடைய அடுத்த நகர்வுகள் என்ன அப்படிங்கிறது நம்மளும் அவர் கொடுக்குற அப்டேட் மூலமாகவும் கிடைக்கிற ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் மூலமாகவும் அப்புறம் அந்த கதையோட சுவாரஸ்யம் மூலமாகவும் நம்ம இன்னும் கொஞ்சம் இயர்லியராகவே கண்டுபிடிச்சிடலாம். பட் இருந்தாலும் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது விஜய் விடுதலையாகிற ஒரு ஹைலைட்டடான ட்ராக் அப்படிங்கிறது தான். ஏன்னா ஓடி மறைஞ்சிக்கிட்டு மாஸ்க் போட்டுக்கிட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் இதுலேயுமே ஒரு அழகான காட்சிகளை கொடுத்துருக்காங்க. எல்லாமே வாழ்க்கையில் நன்மைக்கே அப்படின்னு சொல்கிற பாயிண்ட் தான். இருந்தாலும் சூப்பரான கதைக்களம் அடுத்த வாரம் இருக்குது. இது அவரே சொல்லிட்டாரு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.